Hi friends, this is Hari Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு மரண மாசான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நம்ம தமிழ் சினிமாவில் இது வரைக்கும் யாரும் செய்யாத ஒரு சாதனை வந்து பார்த்தீங்கன்னாக்கா வேட்டையன் படத்தோட இந்த ஃபர்ஸ்ட் சிங்கிள் ட்ராக் மனசுலாயில பாடல் வந்து நிகழ்த்திருக்கு. Fastest one lakh reels in Insta, இன்ஸ்டாகிராமில் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒரு லட்சம் ரீல்ஸ் வந்த முதல் திரைப்படமாக நம்ம படம் இருக்குது. ஏற்கனவே காவாலா, அதாவது ஜெயிலர் படத்துடைய காவாலா சாங் தான் பதினோரு நாளில் ஒரு லட்சம் ரீல்ஸ் வந்திருந்தது. அந்த ரெக்கார்டை உடச்சி இப்போ மனசுலாயா வெறும் எட்டே நாளில் ஒரு லட்சம் இன்ஸ்டா ரீல்ஸ் வந்திருக்குங்க. ரஜினி சாரோட படத்தை ரெக்கார்டை ரஜினி சாரால மட்டும்தான் அதை முறியடிக்க முடியும் அப்படின்னு சொல்லணும். இன்னும் கம்பேரிசன் பண்ணி சொல்லணும்னாக்கா மட்ட சாங் ஒரு லட்சம் ரீல்ஸ் தொடர்றதுக்கு, அதாவது கோட்டு படத்தோட பாடலுக்கு வந்து பதினேழு நாட்கள் தேவைப்பட்டது. மனசுலாயாவுக்கு வெறும் எட்டே நாள்ல அடிச்சு நொறுக்கி இருக்கு. ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட்டு. காவாலாவை விட இது ரொம்ப ரொம்ப சீக்கிரமா வந்திருக்கு அப்படின்றத நம்ம சொல்லணும். இதுதான் ஒரு மிகப்பெரிய வைப்ஸ். இப்போ ஒரு மிகப்பெரிய ஃபாஸ்டஸ்ட் ரெக்கார்டு படைச்சிருக்கு. ஆனா அதோட மட்டும் நிக்கலைங்க. அடுத்தது சம்பவம் என்னன்னாக்கா, இப்ப லைக் ஆனவரும் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அஃபிஷியலாவே வந்து ட்வீட் போட்டிருக்காங்க. ஒன்றரை லட்சம் ரீல்ஸை தாண்டிட்டதாக இப்ப அஃபிஷியலா அவங்களே போட்டுட்டாங்க. நேற்று தான் ஒரு லட்சம் இன்ஸ்டா ரீல்ஸை தொட்டு இருந்தது. வெறும் ஒரு நாள்ல மீண்டும் ஐம்பதாயிரம் ரீல்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆயிருக்கு. வேற லெவலில் ட்ரெண்டிங் ஆயிருக்கு. யூடியூப்ல இன்னுமே நம்பர் ஒன் பொசிஷன்ல தான் இருக்கு ட்ரெண்டிங்ல. பாட்டு ரிலீஸ் ஆகி ஒரு வாரம் ஆக போகுது. இதுதான் சம்பவம். அதுவும் மனசுல பாடல் பார்த்தீங்கன்னாக்கா இப்ப இருபது மில்லியன் வியூஸை தாண்டி போயின்னு இருக்கு யூடியூப்ல. அது ஒரு பக்கம் வியூஸ்ல ஒரு பக்கம் ரெக்கார்டு, இன்னொரு பக்கம் இன்ஸ்டால ரீல்ஸ்ல ஒரு பக்கம் ரெக்கார்டு. ரெண்டுமே பார்த்தீங்கன்னாக்கா தரமான சம்பவம். ஒன்றரை லட்சம் இன்ஸ்டா ரீல்ஸு, இன்னொரு பக்கம் இருபது மில்லியன் வியூஸ்ன்னு சொல்லிட்டு தலைவர் ஆடியோ லான்ச்சுக்கு முன்னாடியே ரெக்கார்டு படைக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதுதான் இப்ப வேட்டையன் படைத்த முதல் சாதனை. அவரோட அக்கௌண்ட்டை ஓபன் பண்ணிட்டாருங்க பாக்ஸ் ஆஃபீஸ்ல. ஸோ இனிமேட்டு தரமான சம்பவங்கள் ரெடியா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.